தமிழக முதல்வர் திறந்து வைத்து 10 நாட்களில் விரிசல் கண்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இடிந்து விழுமோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள். தூத்துக்குடியில் பரபரப்பு. தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட கால்டுவெல் காலனி பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தை கடந்த ஜூலை மாதம் 3ஆம் தேதியன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சுமார் 25 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த கட்டிடமானது திறப்பு விழா கண்டு 10 நாட்களில் அங்கங்கே விரிசல் விழுந்து காணப்படுகிறது. இதனால் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வரக்கூடிய பொதுமக்கள், பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர்.
புதிதாக திறக்கப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் விரிசல், ஒப்பந்ததாரர் மற்றும் அதற்கு துணை போன அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடியில் சமீபத்தில் தமிழக முதல்வரால் ஜூலை 3ஆம் தேதி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் என்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் பல இடங்கள் திறக்கப்பட்டது. குறிப்பாக தூத்துக்குடி மாநகரில் கால்டுவெல் காலனியில் அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் என்பது 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கட்டடம் என்பது திறக்கப்பட்டது. திறந்து 13 நாட்கள் கூட ஆகாத நிலையில் அது பல பகுதியில் விரிசல் என்பது இன்னைக்கு ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பார்க்க போகக்கூடிய பொதுமக்கள் மற்றும் டாக்டர், அங்கே வேலை செய்யக்கூடிய மருத்துவர்களுக்கு அச்ச உணர்வு என்பது ஏற்பட்டிருக்கு. இது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்டுக்கிறோம். ஏன்னா திறந்து 13 நாட்கள் இப்படி ஒரு விரிசல் என்பது ஏற்பட்டிருந்தால் அந்த ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு துணை போன அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்கணும். ஒப்பந்ததாரர் எங்கெல்லாம் இந்த கட்டடத்துக்கு இதே மாதிரிக்கு இப்ப கட்டடம் என்பது கட்டியிருக்காரோ அந்த அனைத்து கட்டடங்களும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு என்பது மேற்கொள்ளணும்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.